வணக்கம் மக்களே. ரொம்ப பேர் எனக்கு டிஎம் பண்ணியிருக்காங்க, எப்படிம்மா இவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக பஃப் உங்களுக்கு சப்பாத்தி வருது அப்படின்னு. அதுக்கான வேண்டிய டிப்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன், கேளுங்க. நான் கல்யாணம் ஆகிட்டு குக்கிங் கற்றுக்கும் போது முதல் முதல்ல ரொட்டி பண்ணும்போது எனக்கு சரியாகவே ரொட்டிலாம் பண்ண வராது. அப்படி சப்பாத்தி பண்ணும்போது அவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இது என்ன ஆஸ்திரேலியா மேப்பா இல்லை இந்தியா மேப்பா அப்படின்லாம் கேட்பாங்க. இப்போ நான் சொல்கிற டிப்ஸு கேட்டுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அட்லீஸ்ட் 5-6 மினிட்ஸ் நல்லா மழை மழை மழைன்னு பிசைஞ்சு ஒரு துணி போட்டு மூடி 15 நிமிஷத்துக்கு அது நல்லா ஊறுறதுக்கு விட்டுடுவீங்க. சின்ன பால் சைஸ் எடுத்து அந்த மாவு ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணி அது உள்ள ஒரு நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் அதை அழகாக அதை மூடிட்டு ஜென்டிலாக வந்து கட்டை மேலே வச்சு ரோல் பண்ண பாருங்க. அந்த ரோல் பண்ணும்போது ப்ரெஷர் போடவே போடாதீங்க. லைட்டாக அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த சப்பாத்தி அளவுக்கு வந்துன உடனே எடுத்து அதை தவால நீங்கள் போட்டு அது கொஞ்சம் அது பபுள்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, அதுக்கப்போ மொல்லமாக திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு சுத்தூரம் எண்ணெயை ஊற்றுங்க. அதுவே அழகாக பஃப்னு அப்படியே உப்பி வரும். ஸோ இதுதாங்க, வேற ஒன்றுமே இல்லை இதில். நீங்கள் இதை கட்டாயம் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கருத்தை எனக்கு சொல்லுங்க. இந்த டிப்ஸு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ரை பண்ணும் போதெல்லாம் சாஃப்டாக உப்பி வர சப்பாத்தி எப்படின்னு உங்களுக்கு சேவ் பண்ணி வச்சு நீங்கள் அதை பார்த்து அகைன் நீங்கள் திருப்பி திருப்பி கற்றுக்கலாம். உங்களுக்கும் கட்டாயம் அந்த மாதிரி செய்ய வரும். நன்றி மக்களே.